வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது ம முத மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிட்ட பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது நாலரை லட்சம் வருடங்களுக்கு முன்னாலேயே மகரிஷிகளால் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் முடியும் வரை இருக்கக்கூடிய பஞ்சாங்க நிகழ்வுகளை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதன் பிரகாரம் நமது சேனலிலே இந்த தினசரி பஞ்சாங்கத்தை பதிவிட்டு வருகின்றோம். அதாவது அவர்கள் எப்படி எழுதியிருக்கிறார்கள் என்றால், அன்றன்றைய தினம் சூரிய உதயத்தை மையமாக வைத்து அதிலிருந்து தான், அந்த நேரத்திலிருந்து தான் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் ஓரைகள் எல்லாமே நேரமானது மாறும் என்று ரிஷிகளால் எழுதப்பட்டிருக்கிறது. அதன் பிரகாரம்தான் நமது சேனலிலே இந்த பஞ்சாங்க பதிவானது சூரிய உதயத்தை மையமாக வைத்து பதிவிடப்பட்டு வருகின்றோம். பஞ்சாங்கம் என்பது வாழ்க்கைக்கு நமக்கு மிக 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 அவசியமானது. இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் நான்காம் நாள் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது பதிவிட உள்ளோம்.
அதற்கு முன்னதாக ஒரு முக்கிய செய்தி. இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை எந்த நொடி பொழுதிலும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. தீராத பட்சத்தில் முக்கியமான விஷயமாக இருந்து பயணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிது தயிர், வெல்லம் சாப்பிட்டுவிட்டு பயணம் செய்ய வேண்டும். பயணத்தில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை இந்த வீடியோ பதிவினை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் நான்காம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருதோ சிசர ருதௌ மாதம் பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி ஐம்பத்தி ரெண்டு நாழிகை பதினெட்டு வினாடி, அதாவது பின்னிரவு மூன்று மணி பத்தொம்போது நிமிடம் வரை. அதன் பிறகு நவமியாம் நவமி திதி. இன்றைய சிராத்த திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்தால் நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சூராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் இன்றைய சிராத்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமியாம் அஷ்டமி திதி. அதாவது நம்ம குடும்பத்தில் அல்லது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சுரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி இன்றைய தினத்திலே அவர்களுக்கு நாம் செய்தோமேயானால் பிதற்களுடைய முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கு கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானாலும் அல்லது பிதர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவருக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோருடைய சாபமும் பித்ருக்களுடைய தோஷமானதும் கண்டிப்பாக வரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய வாசரமானது பானுவாசரை, ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் முப்பத்தெட்டு நாழிகை நாற்பத்தி ஒன்பது வினாடி, இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது பங்குனி மாதம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. ஏனென்றால் பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் இதே மிருகசீரிஷ நட்சத்திரமானது வருகிறது. அன்றைய தினத்தில் தான் தங்களது பிறந்த நாளை கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். ஒரு மாதத்தில் இரண்டு நட்சத்திரங்கள் வறுமையானால் முதல் நட்சத்திரத்தில் செய்யக்கூடாது, இரண்டாவது நட்சத்திரத்தில் தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதைத்தான் இங்கு பதிவிடுகின்றோம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமில்லை. இன்றைய யோகம் காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகமாக இருக்கின்றது. இன்றைய ராகு காலம் மாலை நாலு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அஷ்டமி மற்றும் நவமி திதி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி நாற்பத்தெட்டு நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் திங்கட்கிழமை என்று அதிகாலை நான்கு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.